திருமணத்திற்கு முன்பு உறவு வைத்துக் கொள்ளலாமா? இது ரொம்ப சிக்கலான கேள்வி. இதுக்கு பதில் சிக்கலான பதில். இதை ஒரு அருமையான அனுபவத்தை நான் சொல்கிறேன். இது கல்ச்சரை பொறுத்து மாறும். தமிழில் ஒரு மாதிரி இருக்கும், அரபு நாடுகள், யூரோப்பில் வேறு மாதிரி இருக்கும், அமெரிக்காவில் வேறு மாதிரி இருக்கும். இது எங்களுக்கு எப்போ சிக்கல் வந்ததுன்னா 1995 அந்த வாக்கில் தமிழ் மேட்ரிமோனியில் நான் கேள்வி பதில் எழுதிக்கிட்டு இருந்தேன். ஆங்கிலத்தில் கேள்வி பதில் வரும். அப்போ வெப் கொஞ்சம் அப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருந்து உலகம் முழுவதும் போயிட்டு இருந்தது. அப்போ இந்த மாதிரி கேள்விகள் வரும், திருமணத்துக்கு முன்பு வெளியே செக்ஸ் பண்ணலாமா அப்படின்னு. நாம் என்ன பதில் சொல்லுவோம்? நம்ம முக்கியமாக வாசகர்கள், நேயர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க முக்கியமாக. ஆனால் உலகம் முழுவதும் அது போகும். இங்கிலீஷில் வேற இருக்கும் கேள்வி பதில். அப்படி பண்ணாதீங்க, அது தவறு அப்படின்னு கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ அமெரிக்காவிலேருந்து ஒரு நேயர் எனக்கு நேரடியாக ஒரு மெயில் அனுப்பிச்சார். டாக்டர், உங்களுக்கு தான் சிகிச்சை வேணும், ஏன்னா திருமணத்திற்கு முன்பு உறவுன்றது இங்கெல்லாம் ரொம்ப சாதாரணம், நீங்களே இதை பற்றி தெரியாமல் இருக்கிறீங்க அப்படின்னு. அப்போ நாங்கள் அவங்களுக்கு என்ன பதில் சொன்னோம்னா, கல்ச்சர் டிஃப்ரென்ஸ் இதில் இருக்குது. சில நாடுகளில் கொலை குற்றமாக கருதப்படும். சில இனங்களில், சில மலைவாசி இனங்களில் திருமணத்துக்கு உறவுக்கு தண்டனை கொன்னுடுவாங்க. சில இடங்களில் அது இயல்பானது. இப்போ அமெரிக்கா, யூரோப்ல எல்லாம் திருமணத்திற்கு முன்ன உறவுன்றது இயல்பானது. ஏன்னா திருமணத்திற்கு முன்பு உறவு என்பது இயல்பானது அப்படின்னு அவங்களாம் நம்புகிறாங்க. அமெரிக்கா, வளர்ந்த நாடுகள் எல்லாம். முஸ்லீம் நாடுகள்லையும் மூன்றாம் உலக நாடுகள்லையும் திருமணத்திற்கு முன்பு உறவு என்பது தவறு என்று கருதப்படுகிறது. அதனால் இதில் கல்ச்சுரல் டிஃபரன்ஸ் இருக்குது. தமிழ்நாட்டு அல்லது இந்தியா கலாச்சாரம் பொறுத்த வரைக்கும் அது வேண்டாம் என்பதுதான் நம்மளுடைய முறை.